இந்த மாதிரி ஒரு video நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துருக்கீங்களாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். படத்தில் கூட பார்க்க முடியாது இந்த அளவுக்கு. அதை கொடுத்துட்டு எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஃப்ரேமில் வரல நீங்கள்.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான் கஷ்டப்படுறது, முடியலடா.
அப்போ தான் என்னோட சின்ன சின்ன சேவிங்ஸ் வச்சு எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு gift நீங்களே பார்ப்பீங்க. இப்போ அதுக்கு போய் எடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத அப்புறம் பார்க்கலாம். சரி வாங்க போகலாம். எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது ரொம்ப. எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் போதுன்னு தெரில. Gift எதுவும் ரொம்ப பெருசாலாம் நீங்களும் எதிர்பார்த்துறாங்க. ஒரு மீடியமான gift தான், ஆனால் அவங்களோட சொந்த காசுல அப்படியே செம்மையாக எடுத்து கொடுக்குறது.
ஆர்டிஸ்ட்.
நானே எடுத்து எல்லாமே சொல்லிட்டோம். வந்து லாஸ்ட் ரெண்டு சேரை சொல்கிறேன். அதில்
42.
அப்படியே ஃபுல்லாக வேணா எடுத்துட்டு நம்ம அப்படியே பெரிய video போட்டுருவோம், நல்லா தான் இருக்கும்.
ஓகே.
ஆனால் நம்ம அங்கே பட்ட கஷ்டத்தெல்லாம் போட்டிருக்கணும்.
ஆமாம், அது போட்டு
அவங்களே நம்மகிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம பண்ணோம் வீக்கெண்டுக்கு ஒரு தனி ப்ரொமோஷன். இப்போ போவாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு செம்மையாக ஒரு saree எடுத்தாச்சு. அதான் ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போராடி இருப்போம். ஒரு மணி நேரம் போராடி அப்படியே எடுத்துட்டோம். ஃபுல் video கொடுக்க முடியுதான்னு பார்க்கோம். கொஞ்சம் ரேரு தான். ஃபுல் video வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்கும், சில்லு தர்ஜுன். ஓகே, சேனல் பேர். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராமில் இருக்கும். செம்ம ஹாப்பி ஒரு மாதிரி அங்கே போவோம். இப்போ அதை போய் gift பேக் பண்ணி தான் எங்கள் அம்மாட்ட கொடுக்க போகிறோம். அப்படியே சும்மா எடுத்தோம்லாம் கொடுக்கல. அப்படின்னா எங்கள் அம்மா ஈஸியாக கண்டுபிடிச்சிரும்ல, ஏதோ இப்போ saree எடுத்து வந்திருக்கா அப்படின்னு. எங்கள் அம்மா கண்டுபிடிக்க கூடாதனால நேரம் போய் ஃபஸ்ட்டு போய் gift பேக் பண்ண போகிறோம். ஓகே வாங்க போகலாம். அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே ஃபுல்லாக கொடுக்கணும். ஏன் போலீஸ்காரங்க இதுவே பைக்கில் இருந்தால் அந்த போலீஸ்காரங்களாம் பிடிப்பாங்கப்பா. கையில் ஃபைனோட நிற்காங்க.
மிஷினோட நிற்காங்க.
லெஃப்டில் ஒரு கடை, ரைட்டில் ஒரு கடை உண்டு. அந்த கடையில் வந்து பேக் பண்ணி தருவாங்க. அவன் 10 ரூபா போனால் 5 ரூபா போனான்னு தெரில. அவனு சொல்லி வேணால் பேக் பண்ணிடலாம். இந்த ரைட்டில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் நாங்கள் சின்னதாக ஒரு பேக் மட்டும் போட்டு சூப்பராக gift ரெடி பண்ணிட்டு வந்து உங்களை சந்திக்கிறோம்.
ஆமாம்,
முடிச்சோடனே அப்படியே எடுத்து போய் அம்மாட்ட கொடுப்போம், ரியாக்ஷன் என்னன்னு பார்ப்போம். இதை கொடுத்துட்டு எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்க போகிறோம். இதை போய் கொடுக்குறோம், suprise பண்ணுறோம். புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன் நம்ம சேனலுக்குன்னு ஒன்று. நம்மளோட சிம்பிள் சில் ப்ரோ இப்படி தான் பண்ணுவோம் சரியா? இப்படி தான் வைக்கலான்னு இருக்கேன். பா பா பாப்பா இப்படியா?
அது பாபா அப்படி.
நம்ம வந்து இப்படி நம்மளுக்குன்னு ஒரு மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா
நாங்களே அது பேட்டர்ன் பண்ணிட்டோம்னு சொல்லிருங்க, இல்லாட்டி அதுக்கும் copyright வந்துடுவாங்க.
ஆமாம் சரி, ரொம்ப நேரம் உருட்டிக்கிட்டே இருக்கேன், வாங்க அங்கே போய் காட்டுறேன். கரெக்டாக gift கொடுக்கணும்னு போனான்னா எங்கள் அண்ணன் வந்துட்டான். அப்புறம் ஏன் எப்பவும் போல தான் சண்டை தானே, கலவரம் தானே எப்பவுமே. சின்னவனு பெரியவனு சண்டை எப்பவும் சண்டை ஆயிரும். கரெக்டாக என் அண்ணன் சண்டை விட்டுட்டான். நான் அப்படியே தூக்கிட்டு வெளியே ஓடி வந்துட்டேன். இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஒரு 3 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ணன் விட்டுட்டு வெளியே போனதுக்கப்புறம் தான் போய் கிஃப்டே கொடுக்கலான்னு இருக்கேன். வாங்க பார்க்கலாம், கட் பண்ணிக்கலாம்.
காரை எடுத்து வைக்கணும். எங்க நிக்க?
நான் வெளியே வந்துட்டேன். உன் பிள்ளை இப்போ போக சொல்லு, நான் வரேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
அடிச்சு போட ரஸ்கால் அவன் தான் உனக்கு என்னமோ வாங்கிட்டு வர சொன்னாங்க.
இப்போ அவனை போக சொல்லு, அவன் வெளியே போன அப்புறம் தான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேப்பா.
அவன் வெளியெல்லாம் போற மாதிரிலாம் இல்லை. காலி
பார்த்தீங்கன்னா என் அண்ணன் இருக்கான், இன்னமும் அந்த ரூமில் இருக்கான். நான் எங்கள் அம்மா மட்டும் சீக்கிரட் அம்மா இங்கே வா, நான் வந்து ஒன்று சொல்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கூப்பிட்டுருக்கேன். கொடுக்கும்போது எங்கள் அம்மா ரியாக்ஷன் பார்ப்போம். கொடுத்துடலாம் தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு யாரும் கஷ்டப்பட மாட்டீங்க, பார்ப்போம்.
சட்
இப்போ பார்த்தீங்கன்னா என் அண்ணன் அங்கிட்டு இருக்கான். அதனால இப்போ எங்கள் அம்மா போய் எப்படி கொடுத்துடலாம். வாங்க போவோம். மம்மி இங்கே வா, இங்க வா.
ஏன் அடிச்சுக்கிட்டு இருக்க? உங்க நிக்க என்னது?
உனக்கு தான் உன் பிள்ளை நடக்குது, உன் அண்ணன் பிள்ளை முத முத சம்பாரிச்சது.
எதுக்கு? என்ன சம்பாரிச்சு? ஏ நீ இப்ப video பிடிக்காதுன்னு நான் சொன்னான்,
அதுதான் நீ பாரு. video மூஞ்சிலாம் போடவே மாட்டேன். video வந்து மூஞ்சிலாம் எல்லாமே இருக்கும்.
அடிச்சு போடுவேன்.
அம்மா இந்த பாருமா, பாருமா பாருமா,
ஏய் கொடுங்க.
அம்மா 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 நீ பாருமா, அம்மா இருக்கான்.
ஃப்ரேம்ல வரல.
இதெல்லாம் எனக்கு தேவை.
நான் போனேன், எங்கள் அண்ணன் கிட்ட சண்டை மாதிரி போட்டான். இந்த இதுக்கு தாங்க என்ன பண்ண நேரம் என்ன எடுத்து கொடுத்தாலும் நம்ம கட்டமாக போகிறதா. என் அண்ணன் இருக்கான் பாருங்க. சரி இந்த மாதிரி கொடுங்க, கஷ்டமாக தான் இருக்கு. நம்ம பாருங்க, குர்த்தி மட்டும் இருக்குல்ல, அதை மட்டும் வேணா பாருங்க. சரி, விளாக முடிச்சுக்கலாங்க. பாய்.
இது ஏங்க நம்ம வீட்டில் நான் ஏதாச்சும் ஆசையாச்சு அப்படின்னு இல்லை, நார்மலாகவே என்ன ஏதோ கொஞ்சம் கோபத்தில் இருக்கான். அது எங்கள் அம்மாவுக்கு பாருங்களேன் எவ்வளோ ஆசை ஆசையாக போனோம், சடன்லி இப்படி ஆகிட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு சூழ்நிலை. எல்லார் வீட்லேயும் அதே மாதிரி தான். எல்லார் வீட்லையும் எப்படி இருக்குமோ தெரியல, நிறைய வீட்டில் அப்படிதான் இருக்கும். சரி ஓகேங்க, இதோட நம்ம vlog முடிச்சுக்கிடுவோம். முடியல, இதுக்கு மேலே கஷ்டமாயிரும். எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கணும், எப்பா அதெல்லாம் மாட்டோம் சும்மா. ஓகே கைஸ், சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு video நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துருக்கீங்களாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். படத்தில் கூட பார்க்க முடியாது இந்த அளவுக்கு. சரி ஓகே பாய், நாங்கள் போய் சாப்பிட போகிறோம்.